ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா stop loss. Stop லாஸுங்கிறது எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னா அவர் நெஞ்சை பிடிச்சி உட்காரும் போது டக்குன்னு அவங்களுக்கு தேவையான மாத்திரையை கொடுத்து முதலீடு பண்ணுறோம்ல, அதான் stop loss. இப்போ அது பங்குச்சந்தையில் என்னென்னா, நம்ம வந்து ஒரு விலையை வாங்குகிறோம் இல்லை விற்கிறோம். விற்கும் போது லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இதுலேருந்து நம்மளை தற்காத்து கொள்வது தான் stop loss. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நஷ்டத்தை தவிர்ப்பதற்கான வழி, குறிப்பாக இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்களுக்கு. உதாரணத்திற்கு ஒரு பங்கை நூறு ரூபாய்க்கு வாங்கி நூற்றி பத்திற்கு விற்க வந்தால் செல் ஆர்டர் கொடுத்திருக்கிறோம். நூற்றி பத்திற்கு வந்தால் விற்க செல் ஆர்டர் கொடுத்திருக்கிறோம். ஆனால் விலையோ நாம் கவனிக்காத சமயம் தொண்ணூறு எண்பது என்று கீழே இறங்கினால் நமக்கு நஷ்டம் அதிகமாகும். இப்படியான சூழல்களில் நஷ்டத்தை தவிர்க்க stop லாஸாக ஒரு விலையை நிர்ணயம் செய்து வைக்கலாம். தொண்ணூறுக்கு கீழே போனால் விற்றுவிடு என்று stop லாஸை போட்டு வைத்தால் நூறிலிருந்து படிப்படியாக குறைந்து தொண்ணூறை தொட்டதும் செல் ஆர்டர் ட்ரிக்கராகி பங்கு விற்பனை நடந்துவிடும். பெரிய நஷ்டம் தவிர்க்கப்படும். stop loss வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, பெரிய நஷ்டத்திலேருந்து தவிர்த்துக்கிறது. நஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் நஷ்டமாக இருக்கணும், அது பெரிய நஷ்டமாக இருக்கக்கூடாது. இன்னொரு பழமொழி நம் சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்டை வந்து ரொம்ப நம்பினவங்க தான் அழி அதிகம் அழிவாங்க. அதனால ஷேர் மார்க்கெட்டை என்றைக்குமே நீங்கள் நம்பக்கூடாது. இது நம்ம வந்து இப்போ நிறையா பேர் வந்து, நானே முதலுக்கு வந்து நிறையா பேர் ஒரு பங்கை வாங்கிட்டோம்னா அதில் எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுவாங்க. அது வந்து மிக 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 முட்டாள்தனம். என்றைக்குமே ஒரு ஸ்டாக்கை வந்து எமோஷ்னலாக நம்ம கனெக்ட் ஆகவே கூடாது. எமோஷ்னல்னால் அது ஒரு புள்ள மாதிரி பொண்டாட்டி மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு பங்கை வாங்கணும், ஏறுனுச்சா லாபம், இறங்குனுச்சா டக்குன்னு விற்றுட்டு அடுத்து என்னவோ அதை பார்க்கணும். இல்லை அது திரும்ப ஏறும் திரும்ப ஏறும்னு நினச்சி தான் நிறையா பேர் நஷ்டமாகி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்க்கும்போது stop லாஸில் வந்து ஒரு பங்கை நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கு போகும்னு நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினச்சதோட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிடணும். ஒரு பங்கை வாங்கும் போது நான் எவ்வளோதுக்கு போகும்போது விற்பேன், எவ்வளோதுக்கு கீழே வரும்போது நான் வந்து வித் திரும்ப விற்றுருவேன் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே யோசிச்சு வச்சுருக்கீங்க. இப்போ நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கு போனுச்சுன்னா விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நூற்றி பத்து ரூபாய்க்கு போகல, தொண்ணூறுவாய்க்கு போகும்போது திரும்ப விற்றுறணும். அதை வந்துட்டு அது திரும்ப நூற்றி பத்து ரூபான்னு போகும் நீங்கள் நினச்சி தொண்ணூறுவாயிலேருந்து எண்பது எழுபது அறுபதுன்னு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தந்துடும். இதுதான் stop loss. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.